ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம். ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னாள் மாவட்ட இணைச் செயலாளர் ஆவுடை கண்ணு தலைமை தாங்கினார். ஆலங்குளம் வட்டக்கிளை தலைவர் கந்தசாமி முன்னிலை வகித்தார். தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கம் மாவட்ட செயலாளர் கங்காதரன் வாழ்த்துரை வழங்கினார். காலியாக உள்ள 50,000த்திற்கும் மேற்பட்ட சத்துணவு அமைப்பாளர்கள் மற்றும் உதவியாளர்கள் பணியிடங்களை நிரப்ப வேண்டும். தேர்தல் வாக்குறுதியின்படி மக்கள் நல பணியாளர்களுக்கு நிரந்தர பணியிடமான அலுவலக உதவியாளர் மற்றும் இரவு காவலர் பணியிடத்தை நிரப்ப வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர். மக்கள் நல பணியாளர்கள் விஜயராம், வேல்முருகன், அழகுமுத்து, சதீஷ், முருகையா, அன்பழகன், பட்டு, சண்முக ஆனந்தி, சரஸ்வதி, சுந்தரி, பிரேமா மற்றும் ஊராட்சி செயலர் தங்கப்பாண்டி, நமச்சிவாயம், பணி மேற்பார்வையாளர் செந்தில் பாலமுருகன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு மக்கள் நல பணியாளர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் புதியவன் நிறைவுரை ஆற்றினார். செந்தூர் பாண்டியன் நன்றி கூறினார்.
உடனடியாக நிறைவேற்று.
மாடி வீடு கேட்கல.
மாடி வீடு கேட்கல.
மாருதி காரும் கேட்கல.
மாருதி காரும் கேட்கல.
கேட்கின்றோம்.